தளபதி 70 தான் விஜயின் கடைசி படமா? அரசியலுக்காக சினிமாவில் இருந்து விலகுகிறாரா நடிகர் விஜய்? விஜயின் the greatest of all time படத்தை வெங்கட் பிரபு இயக்குகிறார். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து 2 படங்களில் நடிக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். அதோடு விஜய் அரசியலிலும் களமிறங்க உள்ளதால் சினிமாவில் இருந்து விலக அவர் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜயின் 68வது படமாக உருவாகி வரும் கோட் என்ற திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விஜய் நடிக்க உள்ள தளபதி 69 படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோட் படப்பிடிப்பு முடிந்ததும் தளபதி 69 தொடங்க உள்ளது. இந்நிலையில் விஜயின் 70வது படம் குறித்து தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி தளபதி 70 படத்தை சங்கர் இயக்க உள்ளதாகவும் இது பாலிடிக்ஸ் த்ரில்லர் ஜேர்னியில் உருவாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் நடிப்பில் நண்பன் படத்தை இயக்கிய சங்கர் அதன் பின்னர் அவருடன் இணையவில்லை. இந்நிலையில் தற்போது தளபதி 70 படத்தில் விஜய் சங்கர் கூட்டணி இணைய உள்ளதாக தெரிகிறது. மேலும் தளபதி 70 முதல்வன் இரண்டாம் பாகமாக இருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அரசியலுக்கு வரவிருப்பதால் தளபதி 70 முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ் கண்டென்ட்டாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. விஜய்க்காக ரொம்பவே ஸ்பெஷலான கதையை ரெடி செய்துள்ளாராம் சங்கர். இந்த படத்தை டிவிவி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தளபதி 70 பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தளபதி 70 தான் விஜயின் கடைசி படமாக இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரு தினங்களுக்கு முன்னர் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் டெல்லி சென்றிருந்தனர். விஜயின் கட்சி பெயரை பதிவு செய்யவே இந்த பயணம் என சொல்லப்பட்டது. இதனால் இனி முழுக்க முழுக்க அரசியலில் பயணிக்க விஜய் முடிவு செய்து விட்டாராம். முக்கியமாக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் முழு வீச்சில் அரசியலில் களமிறங்குவார் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் தளபதி 70 படத்துக்கு பின் கொஞ்சம் கேப் விட முடிவு செய்துள்ளாராம் நடிகர் விஜய். அல்லது தளபதி 70 தான் கடைசி படமாக இருக்கும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது விஜய் ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு தானே வரப்போகிறார் என மகிழ்ச்சியில் உள்ளனர் விஜய் ரசிகர்கள். அதே நேரம் இது பற்றி அதிகாரப்பூர்வமான விஜய் எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற அப்டேட்களுக்கு இன்றைய சினிமாவுடன் இணைந்திருங்கள்.